Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் நாங்கள் பத்திரிகையில் இருக்கிற செய்திகளை நாங்கள் செய்கிறோம்.
ஓ
ஆனால் உதயன் உலக செய்தியை காணையில தான் செய்திகள் இருக்கிறதால போ உதயன் ஓகே அங்கே கீழே பேப்பர்கள் கிடக்குறாங்க, அதை ஒன்று வாசிப்போம்.
ஆனா அதுல கொஞ்சம் முக்கியமான நியூஸ் வந்து ஆ, நான் இன்றைக்கு ஈழ நாடு ஆ, கணக்கு கிடக்குது. ஆனால் நாங்கள் இந்த முக்கியமான இது
அடுத்த வருடமே மாகாண தேர்தல் பின்வாங்கியது திசை காட்டிய அரசாங்கம் சொல்லி இன்றைக்கு வந்து உதயன்ல தலைப்பு செய்தியாக வந்திருக்கு.
ஏன் பெண் வாங்கினது அவங்க எல்லாத்தையும் வெற்றி வாங்கி
இல்ல இல்ல தேர்தலை ரெண்டு ஒரு வருஷம் இப்ப இந்த வருஷ இறுதியில நடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட தேர்தலை அடுத்த வருஷத்துல ஆரம்பத்துல வைக்கணுமா?
ஆ ஆமாம். ஆ சரி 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 சரி.
ஏன்னா நம்ம ஒரு இதுல இருக்கிறது கையன்படி இந்த எழுத்தின்படி பார்த்தா பின்வாங்கியது அரசாங்கம் என்ன பயந்துட்டுனா பின்னே போயிட்டோம்ட்டு தான் அந்த அர்த்தமாக காணப்படுகிறது உதயனை பொறுத்த வரைக்கும்.
ஆ பயன் திருநெல்வேலியில் தானே. ஆ ஆ ஆ ஆ ஆ
அடுத்த வருஷம் தான் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நடக்க போகுது தேர்தல்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
ம்.
ஆ right, okay okay okay.
கழிவுகள் வீசின் கடும் தண்டனை நல்லூர் பிரதேச சபை அறிவித்திருக்கு.
ஓ கட்டாயமா கட்டாயமா இது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்னண்டா இப்ப எந்த வீதியில எந்த முடக்குகள் எதுவும் சன நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல கூடுதலா வீடு வீடு பக்கத்துல இருக்கிற கமரா இருந்தாலும் கூட அதுலயும் போட்டுட்டு போறோம். ஏன்னா அவ்வளோத்துக்கு சனம் வந்து பயம் இல்லை பயம் இல்லை.
ம் ஓ பயம் இல்லாம
தங்கட வீடு கிளீனா இருக்கணும், மற்றவங்க இது நார் அடிச்சிருவோம்.
நான் நினைக்கிறேன் இந்த பொற்பதி ரோட்டால வரைக்கல ஒருத்தர் அப்படி சைக்கிளுக்கு பின்னுக்கு ஒரு நாங்கள் விடிய தான் இப்போ வா நான் பேப்பர் வாசிக்க சைக்கிளுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய உரவேக்க வச்சோன்னு வந்தார்.
ஆ ஆமா
அப்ப சைக்கிள்ல அப்ப நான் அது ஒன்று வரைக்கல டக்குன்னு அப்படி இடது கையில அப்படி தட்டி விட்டார்.
சைக்கிள். ஆ ஆ ஆ
அதுவே அந்த கால் வேக்கில் போய் பழ குழ குழ போய் விழுகுது. பார்த்தா குப்பை.
ஆ அது தயவு செய்து இப்போ என்னண்டா இப்போ எங்களோட மானச வந்து இப்போ கிழமையில நாலு நாட்கள் வெறியணும்.
ம்
ரெண்டு நாள் வந்து குப்பை, அதாவது அந்த உக்குற பொருட்களுக்கும், ரெண்டு நாள் வந்து உட்காத பொருட்களுக்கும் வந்து தனித்தனியாக சேகரித்து வச்சா அவங்களே வந்து பேக்கில் எடுத்துட்டு போறாங்களே என்ன, அதுக்கு எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கல. ஆனா ஏன் நீங்கள் இப்படியான கேவலமான செயல்கள் செய்கிறீங்களன்ட்டு ஒரு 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 குறிப்பிட்ட சில பேர் கீழ்த்தனமான ஒரு செயற்பாடு.
இது ஒரு கேவலமான செயல், கீழ்த்தரமான செயல். ம்
இதை வந்து உண்மையாவே இது ஒரு இப்படியான ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரணும். கட்டாயமா கொண்டு வந்தா தான், கொண்டு வந்தாலும் எங்களையாக்கள் திருந்துறதுக்கு இல்லை. ஆனா கட்டாயம் இது ஒரு
அதே நேரத்தில் இந்த பிரதேச சபைகளும் இந்த குப்பையில கொண்டு கொட்டுறதுக்கு ஒரு பொது இடங்கள் இப்ப மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
ம் ஆமா ஆமா
தட்டாறு சந்தியில வந்து மீள் சுழற்சி மையம் இருக்கு. அங்க கொண்டு நாங்க கொடுத்தோம்னு சொன்னா அவர்கள் அதை எடுத்துக்கொள்வார்கள்.
ம் ஆமா
நல்லூர் பிரதேச சபையில அப்படி இருக்கா தெரியல. அது அதுல ஒரு
ஆ இல்லை இல்லை நான் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்ச நாள் ஊழியர்கள் வேலை இல்லாம எல்லாம் இந்த ஆமாம்
நல்லூர் பிரதேச சபையில ஒரு பொதுவான இடம் இருந்தான்னு சொன்னா நீங்கள் கொண்டு வந்து ரோட்ல போற நீங்க கொண்டு அங்க போட்டுட்டு போகலாம்ன்றத அதே பிரதேச சபைக்கு நாங்கள் ஒரு ஒரு கோரிக்கை முன்வைக்கிறோம்.
போட்டுட்டு போகலாம். ஆ கோரிக்கை. ஆமாம் ஆமாம் கட்டாயம் இரு ஆமாம்
அப்படி இருந்தால் அது என்னென்று வெளிப்படுத்துங்க. எனக்கு தெரியல. ஏன்னா நான் எல்லாம் பம்பர்ஸ் எல்லாம் கொண்டே போறது கஷ்டப்பட்டு தான் பிறகு மாநகர சபை இதுக்கெல்லாம் கொண்டே போறேன் நான்.
ஆமாம் ஆமாம் சரியா.
அப்ப அது இருந்தால் தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வடக்கில் தேசிய மக்கள் சக்தி ஆழமாக கால் ஊன்றும் விமல் ரத்நாயக்க நம்பிக்கை. அதான் அவைக்கு வந்து வடக்குல வந்து இளங்குமரன் எம்பி, மற்றது ராஜீவன் எம்பி, மற்றது மற்ற டாக்டர் எம்பி ஒரு ஆள் பவானந்த ராஜா எம்பி, அவரும் ஒரு எம்பி.
ஆ ஆ என்னோட பேர் பவானந்தராஜ்.
அவையெல்லாம் இருக்கிற இதுல சொல்லினேன்.
ஆ சொல்லி நம்ம ஆ ஆழமா பூண்டி
அவையெல்லாம் வச்சுக்கொண்டு தாங்கள் வடக்குல ஆழமா கால் ஊன்றுவிட்டோமா.
அதான் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
நம்பிக்கை ம்
இப்ப இதுவும் அப்படித்தான். எங்களுடைய இந்த வீடியோ இப்ப நாங்கள் அறிக்கை விடட்டா இந்த வீடியோ ஒரு மில்லியன் பார்வையாளர்களை தாண்டும் அந்த மாதிரி.
நம்புவீங்களா?
கிட்டு பூங்காவில் இன்று விடுதலை நீர் சேகரிப்பு. நாங்கள் நேற்று கதைச்ச மாதிரி இன்றைக்கு வந்து அரசியல் கைதிகளையும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய சொல்லி நீர் சேகரிப்பு போராட்டம் வந்து கிட்டு பா பூங்காவில் பத்து மணிலேருந்து ஆரம்பிக்குது.
ஓ ம் ஆரம்பிக்கு அதுல போய் கலந்து கொள்வோம்.
எனவே நண்பர்கள் எல்லாரும் அங்கே நிச்சயமா. அதே மாதிரி நேற்று தினம் அந்த ட்ரெயின் வந்து சேர்ந்ததான்.
ஓ ஆனா அது பெரிய இது இல்லை இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், வராது.
அது வராதுதானே.
அது ஃபுல்லா அவேண்ட ஆக்கலாம் இந்த மாதிரி.
அதே மாதிரி அதே மாதிரி கருப்பு ஜூலை கலவரத்தை ஒருபோதும் மன்னிக்க மாட்டோம்.
ம்
யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.
ஆ
சர்பத்துகளோட எல்லாம் வந்தது ட்ரெயின்ல.
எங்க ட்ரெயின்லையா?
ஓ அஞ்சு லிட்டர் கேன்ல சர்பத்தெல்லாம் வந்து பாட்டெல்லாம் பாடி இப்படி இப்படி கையெல்லாம் தட்டி நாங்கள் சொன்னாங்களா இந்த பொறுப்பு குரல் அதுகள் இல்லை.
சரியா? ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆனால் ம் சம்பூரில் அகழ்வு தேவையா அறிக்கை கோரியது நீதிமன்றம்.
இல்லை அப்படியான. ஆ ம்
சம்பூரில் மனித சிதலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் அகழ் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பது தொடர்பாக அறிக்கை வழங்குவதற்கு மூதூர் நீதவான் உத்தரவிட்டிருக்கிறாரா.
ம் ஆ
அறிக்கை வழங்கி அந்த அறிக்கை ஓகேனா தான் ஃபுல்லாக கட்டுவோம் நான் நினைக்கல.
ஆ அடுத்து ஃபுல்லாக கொள்ளலாம் அந்த மாதிரி. ஆ ஆ ஆ ஆ நேற்றும் ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன.
ம் ம்
அரியாலை ம மனித புதைகுழியில் நேற்றைய தினம் ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதன் மூலம் இந்த புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை எண்பத்தஞ்சாக உயர்வடைந்துள்ளது.
இப்போ அந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக போகுது பின்னுக்கு கிடைக்கா இருந்து
போதும், முதல் பெரிய ஒரு ஹெடிங்கா வந்தது, இப்போ ஒரு சின்னதாக வர்றது வந்துட்டு. ஏன்னா
நேற்று வந்து ஒரு காப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தோம்.
ஓ காப்பு மற்ற போச்சி போத்தல் அது நேற்று இது பண்ணிட்டாங்க, கன்ஃபார்ம் உறுதிப்படுத்திட்டாங்க.
ம் பட் அது வந்து போச்சி போத்தலாம். அந்த முன்னாள் நாள் காய்ச்சது போச்சி போத்தலாம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அது போச்சி போத்தலாம்.
ம் இப்போ இதுல என்னண்டா போட்டிருக்கேன் என்னண்டா, ரணில் பிறப்பித்த அவசரகால சட்டம் அடிப்படை மனித உரிமை மீறலாகுமா, உயர் நீதிமன்றம் தீர்ப்பு.
ஆ
ரணில் பிறப்பித்த அவசரகால சட்டம்.
அது என்னன்னா அந்த அரகலய போராட்டத்தின் போது ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிச்சார்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் வந்த உடனே கண்டு அது அது வந்து சட்டவிரோதமான அவசர கால சட்டமா.
ஆ ஆ
அவசர கால சட்டமே ஒரு பயங்கரமான சட்டம், அதுல ஒரு சட்டவிரோதமா அதை பயன்படுத்தியிருக்கிறார் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமனாச்சி ரணில் விக்ரமசிங்க அவர்கள்.
ஆ ஒரு பயங்கரமான சட்டம் அதுக்குள்ளேயே முன்னாள் விக்ரம சிங்க.
மன்னிக்க வேண்டும். ஓகே சரி, இப்ப ஒரு முக்கியமான செய்தி தினக்குரல்ல வந்திருக்குது.
ம் ஓ ம்
யாழிலிருந்து உள்ளூர் நெடுந்தூர சேவைகளை ஈப்போசா தனியார் துறை கூட்டாக மேற்கொள்ள முடிவு.
ம் என்ன தனியாரும் இப்போ சேர போயிடணுமா?
சேர பயணம் போல இருக்கு, ஆர்வம் இருக்கா? ஆர்வமா இருக்கு எனக்கு.
ஆ அது ஃபுல்லாக இருக்கா வாசி.
யாழ் நகரிலிருந்து இடம்பெறும் நெடுந்தூர போ மற்றும் உள்ளூர் போக்குவரத்து சேவை தொடர்பான குழப்பங்களை சுமூகமாக முறையில் தீர்ப்பதற்காக வடமாகாண ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தீர்வு காணப்பட்டிருக்கிறதா.
ம் ம்
ஈப்போசா மற்றும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் ஆகியவற்றுடன் ஒப்புதலுடன் அமைக்கப்பட்டுள்ள யாழ் நெடுந்தூர பயணிகள் பேருந்து நிலையத்தை மீள செயற்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் திங்கட்கிழமை இடம்பெற்றிருக்கிறது.
ம் ம்
வடமாகாண ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் நிறைவில் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து வெளி மாவட்டங்கள் மற்றும் மாகாணங்களுக்கான சேவைகளையும் தற்போதைய பேருந்து நிலையத்திலிருந்து உள்ளூருக்கான சேவைகளையும் இருதரப்பும் இணைந்து நேர அட்டவணைக்கு அமைவாக ஆகஸ்ட் முதலாம் தேதியிலிருந்து முன்னெடுப்பது என்ற முடிவெட்டப்பட்டுள்ளதாக ஆளுநர் உறுதியாக தெரிவித்திருக்கிறார்.
ம் ஆ ஆ ஆ
அப்ப நாங்கள் இனி வவுனியாவுக்கு போறது, கிளிநொச்சிக்கு போறது, மன்னாருக்கு போறதுன்னா வீரசிங்கம் கோவிலுக்கு பக்கத்துல போகணும்.
ஆ போகணும்.
உள்ளுக்குள்ள இந்த ஒரு விதத்துல நல்ல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பின் ரோடு இருக்குல்ல, அந்த மின்சார நிலைய வீதி, அதுக்குள்ள அறக்கவே இல்லாது.
ஆ வேண்டா இங்கே வரணும். ஆ ஆமா, அது சரியான கஷ்டம்.
ஒரு பத்து மணிக்கு பிறகு நாலு மணி மட்டும் அந்த ரோட்ல நீங்க பைக்கே ஓடையலாம்.
அரை கேளாதோ. ஆமா. ம் ம் ஓடையில ஓடாதோ.
ஆஹ் அது மன்னார் பஸ் நிற்கும், கிளிநொச்சி பஸ் நிற்கும், இதுல குறிகட்டுவான் பஸ் நிற்கும், அப்படி அங்கால போனா தெல்லிப்பழை பஸ் நிற்கும்.
ஆ சரியான கஷ்டம்டா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப வந்து ஒரு பழைய பஸ் ஸ்டாண்டை வந்து உள்ளூருக்கும் என்ன பழைய பஸ் ஸ்டாண்ட்ல தான் மாதகல் காங்கேசந்துறை அங்க எல்லாம் போகும், பருத்துறை எல்லாம் போகும்.
ம் உள்ளூர் போகிற ஆக்கள். ஆமாம் ஆமாம்.
மற்றதுக்கு நாங்கள் வவுனியாங்களுக்கு அது நல்ல முடிவு தான்.
ஆ தூர இடங்கள், தூர பிரதேசங்கள் போகிறது அது நல்ல விஷயம்.
வவுனியாலையும் இதே மாதிரி முதல் வரைக்கும் எதிர்ப்பு வந்தது.
எதிர்ப்பு வந்த இப்ப வந்து மாறிட்டாங்க, பழக்கப்படுத்திட்டாங்க.
ஆனா அப்புறம் பழக்கமா போயிட்டு பழக்கப்படுத்திட்டாங்க.
இப்போ இப்போ அதை பழக்கப்படுத்திட்டாங்களோ.
அதே மாதிரிதான் இப்ப உண்மையில இப்ப கிளிநொச்சிக்கு ஒரு நாள் போகணும்டா கொஞ்சம் தூரம் நடந்து அந்த பேமெண்ட்டுக்களால போய் அதுக்குள்ளால போய் போற பெரிய தூரம் இல்லை.
ம் அது பக்கத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நடந்து போனாலும்
அந்த அந்த இதுக்கு பக்கத்துல என்ன அந்த ஹெச்என்பிக்கு பக்கத்துல போகுது இல்லை, உள்ளுக்குள்ளதுக்குள்ளால டக்குன்னு போறது சின்ன பிரச்சனை தான்.
பக்கத்துல லைனுக்குள்ள போகணும், போகலாம், சின்ன பிரச்சனை.
அப்ப அது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நல்ல. ஆமா. இஞ்சி வேற. கடன்கள் செலுத்தி முடிந்ததும் எரிபொருளின் விலை குறையும்.
என்ன கடன்கள் இருக்கு தெரிஞ்சு விளங்க இல்லை.
அட இப்போ இந்த இப்போ இப்போ போன இப்போ கொஞ்ச காலமாக நாங்கள் அந்த பெட்ரோல் லைன்ல நின்று இந்த பொருட்களின் விலை ஏற்றம், அப்போ நாட்டில் சரியான கடன் பிரச்சனை தானே, அந்த டாலர் டாலர் இல்லை.
ஓ அது கடன் கடன் ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு முதல்ல இருந்தே கடன் தானே நாடு.
ஆ ரைட். இப்போ இப்போ இவியல் என்ன சொல்லி நம்மண்டா, நாங்கள் இப்போ கடன் எல்லாம் முடிச்சிடுவோம்ன்ற மாதிரியும், முடிச்சோன்னா நாங்கள் பழைய படி நூற்றி முப்பது ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம்ன்ற மாதிரி தான் இப்போ சொல்லியிருக்கிறோம் போல.
ஆ அட கதையோ ம் நீ எப்ப கடன்
கதை நடக்கிற கதையா நடக்கிற நடக்கிற கதை கதைங்க.
எப்ப கடன் அடைச்சு எப்ப பெட்ரோல் விலை குறைஞ்சு என்ன இது வந்து என்ன சொல்றது, எனக்கு நான் கடன் இருக்கு சும்மா சொன்னா சாதாரண லோன் எடுத்த எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் போகுது.
ம் அதெல்லாம் நடக்காது. ம் ம் ஆ
அது ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்த லோன் அது எப்படா முடியும் எப்படா முடியும்னு பார்த்தோன்னு இருக்கிற நிலைமையில உந்ததெல்லாம் முடிகிற மாதிரி என்ன இது விளங்கல எனக்கு.
ஆமாம். ம் ம் ம்
கடன்கள் செலுத்தி முடிக்கிறோம்.
அப்படியேண்டா நீ
இப்படி சொல்லலாம், எரிபொருள் விலை கூடாது, குறையாது குறையாது, பார்த்து சமாளிச்சு வாழும் கொண்டா வாழ வாழுறாங்க கடன்கள்.
கூடாது, குறையாது, பாதுகா வாழ வேண்டிய இது அப்படி இல்லையே. குறைக்க ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா குறைக்கிறது, கூட்டேக்க பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா அப்படியே இல்லை, கூடு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு.
ம் ஆஹ் ஒரு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைக்கிறது வந்த கதை இல்லை தானே.
இல்ல இல்ல.
எனக்கு.
இலங்கை இந்திய இடையே இவரிடம் பதினேழாயிரம் பேர் பயணம் அந்த கப்பல் கப்பல் இதால.
ஓம் கப்பல் மட்டும் இல்லை, கப்பல்ல மட்டும்.
ஓ ஓ இந்த பயணிகள் கப்பல் சேவை ஊடாக இந்த வருடம் காலப்பகுதியில் பதினேழாயிரம் பேர் நாடுகளுக்கிடையே போக்குவரத்து.
ஓ எப்ப கப்பல் வருது எப்ப கப்பல் போகுதுன்னு தெரியல.
இல்ல ஓடிக்கொண்டே இருக்கு, கப்பல் ஓடிக்கொண்டா இருக்குது.
ஆனா பதினாலாயிரம் பேர் போயிட்டு
பதினேழாயிரம் போய் வந்திருக்கேன்னா அது எல்லாருக்குமே அது ஈஸியா இருக்கு அந்த விஷயம்.
ம் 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 ம்
அது நல்ல விஷயம்தான்.
கருத்து மோதலால் கரவெட்டி பிரதேச சபை ஒத்தி வைப்பான்.
ஆ
அமர்வை வீடியோ எடுத்ததால் சர்ச்சை.
இல்ல இப்போ அந்த பிரதேச அந்த கூட்டங்கள்ல வந்து இப்படியான பிரச்சனைகள் நடக்குது என்ன, ஒருத்தருமே ஒத்து வராங்களே இல்ல, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு யாருமே ஒத்து வராங்க.
அதான் இப்ப பிரதேச சபைன்றது ஒரு எல்லாருமே உண்டா ஒவ்வொரு இப்ப பிரதேச சபைன்றது பாராளுமன்றம் இல்லை தானே.
ம் ஆ ம் ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரதேசத்தை ஒவ்வொரு வட்டாரங்களை முன்னிலைப்படுத்தி போன உறுப்பினர்கள் அங்க இருப்பினோம்.
இல்ல ஆ ஆ ஆ இருப்பினும்
அங்க வந்து நீங்கள் கட்சியை ஆடி வர்ற தேவை இல்லையா?
இல்ல அதான் நான் எனக்கு தோன்றதுன்னா இவங்க அந்த கட்சி பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு அங்க சாதிக்கணும்ன்ற மாதிரி தனிப்பட்ட அதைத்தான் நாங்க ஏண்டா இப்ப மக்களுக்கு சேவை செய்யற விஷயங்கள் அதுல கதைக்கிற மாதிரி தெரியல.
தனிப்பட்ட பிரச்சனைகள் கட்சி தேவையே இல்லை.
அது தங்கட உங்களோட கட்சி அது செஞ்சுதா உங்களோட கட்சி இது செஞ்சுதான்றதான் கதைக்கணும் போல எனக்கு தெரியுது.
உம்
ஆனா அது கூடாத விஷயம். ஏன்னாண்டா நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தவங்க எல்லாரும் ஓட் பண்ணி உங்களை ஆஹ், தெரிவு செய்து வந்துருக்கீங்க. கட்டாயமா நீங்கள் அதுக்கான ஆயத்த வேலையா என்ன?
அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிற சபைகள்லாம் கழிவகற்றல் அது இது.
ம் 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 ம்
ஆனா பெரும்பாலான பிரதேச சபைகளும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. அன்னைக்கு மாநகர சபையை பார்த்தா ஒருத்தர் அப்படியே கீழே படுத்து கிடக்குறாரு.
ஆ
என்ன தாண்டி போங்கன்ற மாதிரி ஒருத்தர் படுத்து கிடக்கு. என்னத்துக்கு படுத்து என்ன விளங்கவே இல்லை.
வடிவேல் காமெடி மாதிரி என்ன இருக்கு.
ஆஹ் ஏன்னா விளங்கவே இல்லை. ஏன் நீங்க இப்படி எல்லாம் செய்றீங்க, செய்யப்படுறீங்க, ஏன் இப்படி பக்கம் கட்ட வேலையெல்லாம் செய்து வந்திருக்கிறீங்க?
அதான்
உங்களை உங்களோட தனிப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக ஆஹ் கௌரவ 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 ஒரு தனிப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக நீங்க வந்து எங்களை வந்து இன்னும் பின்னுக்கு தான் இழுத்து கொண்டு போறீங்களே தவிர ஒரு ஒரு முன்னேற்றம் பிரதேச சபை தான் நீங்க இருக்கிறதெல்லாம், ஒரு மாநகர சபை தான்.
கௌரவ உறுப்பினர் கௌரவ உறுப்பினர் தவிர ம் ம் ம்
அப்ப அதுக்குள்ள இருந்து கொண்டு நீங்க என்னத்தை செய்யலாம் என்றதான் நீங்க தேவையை தவிர இப்ப பலர் இருக்கணும், பலர் முன்மாதிரியா பல மாநகர சபை உறுப்பினர்கள் பல பிரதேச உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கணும்.
ம் ம் ஆமாம் இருக்கு நம்ம இது குறிப்பிட்ட இது குறிப்பிட்ட சிலர்.
ஆனா ஒரு ரெண்டு பேர் போய் ஒவ்வொரு பிரதேச சபையிலையும் ஒரு ரெண்டு பேர் போய் பெரிய அதிகாரத்தை கொடுத்து நிக்கணும்.
ஆமா பெரிய நடிகர் ஆமா திருத்தப்படும்.
அது அது வந்து திருத்தப்பட வேண்டும். நீங்களாவே மன உணர்ந்து செய்யுங்க, இல்லாட்டிக்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும்.
ம் ஆமா
அடுத்த முறை நீங்கள் வாக்கு கேட்டு வர மாட்டீங்க.
வேற மாட்டேங்க.
அது மட்டும் உறுதியா நாங்க சொல்லலாம்.
அதுவும்
அல்லது நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட அரசியல்ல நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டீங்க.
போக மாட்டேங்க.
உங்களுக்கு பெரிய சபையில இருக்கிறீங்கன்னா நீங்க ஒரு அடுத்தது மாகாண சபைக்கு போகணும், தேர்தல் போகணும், இப்படி விசற்கூத்துகள் ஆடிக்கொண்டிருந்தா சனம் உங்களுக்கு ஓட் போடாது.
ம் ரோட் போட ஆமா
அதை நீங்க மனதுல வச்சிருக்கோம். இதை நாங்க சனம் பொதுமக்களோட கருத்தாவே சொல்றோம்.
சொல்றேன்.
இந்த பிரதேச சபையில குளறுபடி செய்து குறுக்கால பாஞ்சு மாநகர சபையில படுத்து கிடந்து அது இதுன்னு செய்யற ஆக்கள் உங்களோட உங்களை வந்து மக்கள் பார்த்து கொண்டா இருக்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் காலம் ஃபுல்லா பிரதேச சபையெல்லாம் இருப்பீங்க. அப்படி இருக்க விரும்பினா நீங்க உங்களோட அரசியல்ல முன்னேறதுக்கான சந்தர்ப்பம் துளி கூட இல்லை.
ஆ ம் இல்லை நீங்க இதுல வெற்றிகரமா செய்தாதான் அடுத்த அந்த பாராளுமன்ற இதுல கேட்கலாம்.
இதை நாங்கள் ம் அதான் அப்படியே மாகாண சபை போகணும், பாராளுமன்றத்தை போகணும், நீங்கள் வந்து முன்னேறணும்.
அடுத்தது மாறும் பாராளுமன்றம் போகணும். ம்
நீங்கள் முன்னேறினா தானே நாங்களும் ஓகே ஓட் போட்டு ஓட் போட்டு முன்னேற்றலாம்.
ஆ
நீங்க விசற்கூத்தாடின்றதா உங்களை அடுத்த பிரதேச சபையிலேயே தூக்கி எறிஞ்சிருச்சாங்க.
ம் ம்
பெரிய பெரிய ஆக்களை தான் தூக்கி எறிஞ்ச சனம் இது. சுட்ட கோழி ஆஹ் இறைச்சி உண்ட பத்தொன்பது பேர் வைத்தியசாலை. அது என்ன சுட்ட கோழி? கோழியை சுட்டு போட்டு பிடிச்சிருக்கீங்க
சுட்டு போட்டு அந்த இதுல இப்ப கிரீன்ல ஓடுறேன்னு சொல்லுவாங்க. இப்ப புதுசா வெள்ளைக்காரன்டா வெள்ளைக்காரன்டா அப்படி.
பாபிக்கு. நான் சுட்ட கோழின்னு கோழியை இந்த இது மாதிரி வேடர்கள் மாதிரி சுட்டு போட்டு அதை சுட்ட கோழி என்ன பாபிக்கு, பாபிக்குன்னா நல்ல தமிழ் சுட்ட கோழி பாபிக்யூ.
ஆ நீ ஆ அப்படி சுட்டதை என்ன தெரியும். நானும் அப்படித்தான் கூட பேருந்து விளங்கிட்டேன். எனக்கு எனக்கு விளங்கிட்டு சுட்ட கோழி.
இறைச்சி உணவு ஒவ்வாமையால் பத்து பெண்கள், ஆறு ஆண்கள், சிறுவர்கள் மூன்று பேர் என பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் கிண்ணியா தள வைத்தியசாலை அமைக்கப்பட்டது. கிண்ணியால நடந்தது.
ரிங்கோவா திருவண்ணாமலை மூதூர்
ஓ ஓ ஓ திருவண்ணாமலை மூதூர். இதே போன்று மூதூர் வைத்தியசாலையில் மூவரும் நிலாவளியில் இருவரும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து வயிற்றோட்டம், வாந்தி, அதிக உஷ்ணத்துடனான காய்ச்சல் போன்ற அறிகுறிகளால் அவதியுற்ற நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆஹ் காய்ச்சல், வாந்தி, வேதி, வயிற்றோட்டம் எல்லாம் வந்து நானும் நேற்று ஒரு கடையில சாப்பிட்டேன்.
வந்து
ம் சிக்கலாக தான் இருக்கு.
நான் சொன்ன கடையா
எனவே இன்றைக்கு வந்து நாங்கள் பத்திரிகையில் இருக்கிற செய்திகள் எல்லாம் வாசிட்டோம். இன்றைக்கு கூடுதலான செய்திகளே வந்திருந்தது.
கூடுதலாக இன்றைய கூடுதலாக செய்திகளை வாசிச்சிருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து கிட்டு பூங்காவில் வந்து இது இந்த விடுதலை என்ற ஒரு நிகழ்வு இடம்பெறுகிறது.
ஓ விடுதலை.
அப்போ அதுக்கும் எல்லாரையும் வர வர இன்றைக்கும் நாளைக்கும் அந்த போராட்டம் இடம்பெறுகிறது.
ஆமாம்.
அதுக்கும் நாங்கள் எல்லாரையும் அழைச்சி நிற்கிறோம். இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு யாழ்ப்பாணத்தின் முதலாவது வாகன கண்காட்சி வந்து இங்க நடக்குது.
ஓ ஓ அது போட்டு வந்தாங்க.
ரெக்ஸ் கார்வோஸ் ரெக்ஸ் கார்வோஸ் வந்து அதை ரெக்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிஸ் வந்து அதை
ஓ ஆ நடத்தினமா.
அதை நடத்தினோம். இலங்கைக்கு புதிதாக வருகை தந்த தந்த கார்கள், பைக்குகள் மற்றும் பல நவீன பொருட்களை நேரில் பார்வையிட வர்றதுக்கு அழைச்சிருக்கணும்.
ம்
ரெக்ஸ் ஓட்டோ ஷோ அதுக்கு பேர். அதுல பைக்குகள் இருக்க போகுது, கார்கள் இருக்க போகுது, முச்சக்கர வண்டி, இங்கே வர்ற வாகனங்கள் எல்லாமே அங்க காட்சிப்படுத்தப்பட போகுது.
ரெக்ஸ் போட்டோ ஷோ. ம் ம் காட்சிப்படுத்த போயினோம். ஓகே.
இதுக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் டிமோ, டாடா மோட்டார்ஸ் ஓட்டோ ஷோனா ரெக்ஸ் ஓட்டோ ஷோனா இந்த நிகழ்ச்சிக்கு பேர் வச்சிருக்கணும்.
ம் ஆ ம் ம்
அப்ப டாடா மோட்டார்ஸும் ரெக்ஸ் கார் வாஷ் ரெக்ஸ் இன்ஜினியரிங்னா இதை நடத்தினோம்.
நடத்தினோம்.
அதுக்கு வந்து நாங்களும் சமூக வலைத்தள பங்காளர்களாக Poovan media, petrol shed, black board international வந்து இணைஞ்சு கொள்ள போறோம்.
ஆ petrol set black board. சரி.
அப்ப நீங்க அங்க வர்றதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு முக்கியமான இங்க வர்ற அந்த கார்கள், வேனுகள், ஓட்டோக்களை பார்வை
ம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம்.
ஆர்டர் பண்ணாடியும் பார்த்து கொள்ளலாம். குறைஞ்சபட்சம்
இப்படியும் இருக்கான்றது தெரியாம
இப்படியும் எல்லாம் கார் இருக்கு, அப்படி ஓட்டாங்களும் பார்த்து கொள்ளலாம்.
இருக்கா, பார்த்துக்கொள்ளலாம்.
உங்களுக்கு காசு இருக்குன்னா வாங்கிக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை.
இல்லை வாங்கிக்கொள்ளலாம், அதைத்தான் சொல்லுவேன்.
இப்ப இதெல்லாம் ஒரு கார் ஒன்று எடுத்துட்டு வந்துடுவாரு.
நான் போனாண்டா உடனே தூக்கின்னு வந்துடுவேன். அது நல்ல திருவிழாக்கு.
எனவே மீண்டும் நாங்கள் நாளைய தினம் பத்திரிகை செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பில்ராஜ் மதீஷ்.
மதீசன் அவ்வளவு தூரத்துக்கு பார்க்க மாட்டாங்க.